ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஏற்கனவே நோம்பியில் வந்துட்டு ஜல்லிக்கட்டு மாடு ஆட்டினோம்.
சவுந்தரந்தி.
அந்த மாடு வந்துட்டு வடத்தை அவுக்காம அப்படியே விட்டுட்டு போயிட்டோம். சரி, இன்னைக்கு வடத்தை அவுத்து கயிறு போடலான்னு சொல்லி மூக்கு கயிறு போடலான்னு சொல்லி கயிறு போட்டு கட்டலான்னு கட்டிட்டு இருந்தோம். நம்ம சிவப்பு சட்டை வேற கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறாரு. அவர் வேற ஓவர் இடம் பண்ணுறாருங்க. அந்த சிவப்பு சட்டையை போட்டுக்கிட்டு ராமராஜ் மாதிரி.
பயந்துக்குது.
டேய், நம்ம தங்கத்தில் மெதுவாக பிடிச்சி கட்டுங்கடா, வலிக்க போகுது. எப்பரா சீட் நிற்க மாட மாட்டா.
இந்த கவு தவுறான்டா. இங்க ஒரு கவுரு இருக்கும் பாரு, அது இங்க பாரு, இத ஊருடா.
சரி, ஐஸ் வாங்கி கொடு.
அங்க வச்சுட்டு தான் பாருங்க.
ஏ பாய், 3 மணிக்கு வரும், கிணத்துல ஊத்திக்கலாம்.
மோகனம் புடி, மோகனம். போடா, போடா. அப்புறம் நீ போடா.
ஏ மாட்டு துரத்தி விட மாட்டா. டேய் ராமராஜா கம்முன்னு இருக்க மாட்டான், மாட்டை துரத்தி விட்டுட்டு போ, பார்த்து பிடிச்சிட்டு போ.
பாரு, முடிச்சு போய் டமுக்குன்னு மாட்டிட்டு போறாங்க.
இல்லை நான் வந்து பிடிச்சிட்டு போறேன். அப்புறம் பார்த்தா மாட்டை நம்ம கையில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. சரி, நம்மளும் ஏரியில் இருக்கிற முள்ளெல்லாம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டு போர்ல இருந்து ஒரு தென்னஞ்சோவை உருவிட்டு நான் பாட்டு போயிட்டு போயிடும். யாராவது தென்னஞ்சோவை உருவுதுன்னு சொல்லி பக்கத்து வீட்டு பாட்டி வேற வாழு வாழுன்னு கத்துது. சரி, அந்த கிழவி கத்தனா கத்திட்டு போகுதுன்னு சொல்லிட்டு நாமளும் மட்டை எடுத்துக்கிட்டு சரி மாட்டை பிடிச்சி போய் நீ தோப்புல மேயறதை கட்டிட்டு சரி கிளம்பலாம்னு சொல்லிட்டு நானும் மட்டை எடுத்து ஏரிக்குள்ளே வெட்டி போட்ட முள்ளெல்லாம் மக்கி போயிடும்னு சொல்லிட்டு சரி இன்னைக்கு போய் பற்ற வச்சிடலாம் அப்படின்னு உள்ளே போய் பார்த்தா நெருப்பு பற்ற வச்சா பிடிச்சிட்டு எரியவே மாட்டேங்குது. எங்கள் அம்மா வேறு வீட்டில், நீங்கள் அடுப்பற்ற வச்சாலும் பிடிச்சி எரியாது, எங்கே போய் மாட்டையை வச்சு நெருப்பு வைக்க போகிறேன்னு சொல்லி பேசுனது என் தம்பிக்காரன் சொன்னால். அப்புறம் பார்த்தா நம்ம பற்ற வச்சோன்னா பற்றி வச்சுங்க. சரி நெருப்பு வச்சு எரி விட்டலாம் அப்படின்னு சொல்லி வச்சு எரி விட்டுருந்தேன். இப்போல்லாம் முன்ன இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த முள் மரத்தில் யாராவது வெட்டிட்டு போவான்னு பார்த்தேன், யாருமே வந்து வெட்டு போகல. இதுக்கு முன்னெல்லாம் வந்து விறடுப்பு வந்து சோறாக்கிட்டு இருந்தாங்க, அப்போல்லாம் வந்து வெட்டிட்டு போவாங்க, யாருமே வெட்டிட்டு போகல. அதனால சரி நெருப்பு வச்சு எரி விட்டு ஏரி சுத்தம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நானும் நெருப்பு வச்சு எரி விட ஆரம்பிச்சிட்டேன். அது பாட்டுக்கு வச்சோன்னு சும்மா பிடிச்சிட்டு தக தக தகன்னு சட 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 சடன்னு பிடிச்சிட்டு எரியுது.
அதுவே அப்படியே தனியாக தனியாக ஏறிடும்.
அது எரியிற சவுண்டு காதை கிழிக்கிற அளவுக்கு எரியுதுங்க. சட சட சடன்னு எரியுது. சரி இந்த பக்கமும் அந்த பக்கம் முள் சுற்றி சுற்றி வெட்டி போடணும், எல்லா முள்ளையும் பற்ற வச்சிடலாம், நல்லா ஒரே நாளில் பற்ற வச்சு எரி விட்டலாம்னு சொல்லிட்டு நானும் பற்ற வச்சு எரி விட்டு இருந்தேன். சரி அந்த குழி தாண்டி குதிக்கலாம்னு பார்த்தா குழி நம்மளோட சறுக்கலாகுது. பாருங்க எப்படி எரியுதுன்னு, சும்மா தக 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 தகன்னு எரியுது முள். நம்ம தம்பி வேற எந்த முள் நல்லா எரியுதுன்னு நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டு கை காட்டிட்டு நின்றுக்கிறான். பாருங்க கலர் பாருங்க என்ன மாதிரி.
திலீபாங்க போற எரியுது, எப்படி எரியுதுன்னு.
இந்த கலர் தான் வரைஞ்சா கூட அப்படி வரைய முடியாது, அப்படி இருக்கு கலரு, எரியிற கலரு. நம்ம ஏரி பாருங்க, நம்ம சுத்தம் பண்ணோன்னே தண்ணி வந்துடுச்சு. நல்லா அந்த மலையோட வியூ சூப்பராக இருக்குது பார்க்க அழகா. சரி நம்ம தடத்தில் முன்னாடி போன இடத்துலலாம் முள் கிடந்துச்சு, அந்த முள்ளையும் தூக்கி இல்லை ஒட்டுக்கா போட்டு எரி விட்டலாம்னு சொல்லிட்டு அந்த முள்ளையும் தூக்கி கரை மேலே போட்டு எரி விட்டோம். அதை பார்த்தா முள் கையில் நறுக்கு நறுக்குன்னு குத்துது. இந்த சீமை கருவேல முள் வந்து கையில் குத்துச்சுன்னா இன்ஃபெக்ஷன் ஆகும். அதனால் சரி நம்ம பார்த்து பொறுமையாக எடுத்து போகணும்னு சொல்லிட்டு நானும் கீழே கிடக்கிறதெல்லாம் எடுத்து எடுத்து உள்ளே ஒட்டுக்கா போட்டேன். ஏன்னா யாராவது நடந்து போனாங்க அப்படின்னா காலில் குத்தும், சின்ன பிள்ளைங்களாம் நடக்கிறாங்க அதிகமாக. இதில் வேறு வாக்கிங் வேறு அந்த கரமல் நிறைய பேர் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க உடம்பு குறைக்கணும்னு சொல்லிட்டு. அதனால் எல்லா முள்ளையும் தூக்கி நம்ம போட்டு எரி விட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்தேன். அந்த முள் இழுக்க இழுக்க அது அந்த முள் சுற்றி எண்ணெய் இழுக்குது. அதோட நான் கொஞ்சம் வெயிட்டு கம்மியாக தான் இருக்கிறேன் நடக்குது. அது பார்த்தா நம்மளே இழுத்து தள்ளுதுங்க. சரி அதை இழுத்து எப்படியோ நெருப்பு போட்டு அதை எரிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு நானும் தூக்கி நெருப்பை போட்டு எரிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
அதை தூக்கி போட்டோன்னே அதை நல்லா பிடிச்சிட்டு தக தக தகதானே இருந்துச்சு. நம்ம ரூமுக்கு பின்னாடிலாம் நல்லா சுத்தமாயிருச்சு. சரி நம்ம இந்த நெருப்பு முன்னாடி போய் ஒரு போஸ்ட் கொடுக்கலான்னு பார்த்தா அனல் நம்ம மூஞ்சியே காசுது. சரி இது காசுதுன்னு சொல்லிட்டு நம்ம தம்பி கூட்டிகிட்டு மட்டையை எடுத்துட்டு சரி அந்த பக்கமாக இருக்கிற முள்ளை பற்றிக்கலாம்னு சொல்லிட்டு சரி நீங்கள் பத்தைங்கன்னு சொல்லிட்டு தம்பிகிட்ட கொடுத்தா அவர் மட்டையை தூக்கிட்டு புறட்டு போயிட்டு இருக்காருங்க. அவர் பாட்டு எங்கே போகிறனே தெரியாமல் போயிட்டு இருக்கிறாரு. இப்போ எங்கள் ஏரியில் தண்ணி நல்லா பளிச்சுன்னு அழகாக இருக்குது. நிறைய விட்டு அந்த நிறைய விட்டோன்னே தண்ணி வந்துருச்சு. சரி நம்ம தம்பி பற்ற வச்சிட்டான்.
பொருதி அந்த பக்கம் வை.
அது பாட்டுக்கு இந்தானே பிடிச்சி எரியுது.
சந்தில் வை, சந்தில் வை.
அது ஒரு பக்கம் பிடிச்சி எரியுதுன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் போய் பற்ற வைக்கிறேன் பற்ற வைக்கிறான். அவன் பற்ற வச்சு நேரம் என்னமோ தெரில, நல்லா பிடிச்சிட்டு புகை குபு குபுன்னு வருது.
கொளுத்திடு கொளுத்திடு. அந்த மூளைக்கு ஓடு. அங்கே அங்கே அங்கே
அவர் பாட்டுக்கு சுற்றி சுற்றி பற்ற வைக்கிறாருங்க அங்கேயும் இங்கேயுமா.
அதை அப்படியே உள்ளே போட்டுரு.
டே குட்டி கொஞ்சம் போதுவா அந்தானே பற்ற வச்சுட்டு நீ பாட்டுக்கு அனல் நின்றுனா நீ கருவடி மாதிரி ஆகி போயிரு. ஏற்கனவே கருவடி மாதிரி தக்கிறவா. அவர் பாட்டு கருவடி மாதிரி இருக்கணும்னு மண்டை சொல்லி ஆரம்பிச்சாரு. ஏற்கனவே நான் அப்படி தான் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சாட்டு அவருக்கு.
மக்களே பாருங்க, சவுந்தர முள்ளு இழுக்க போயிட்டாரு. ஊரு ஏரிக்கோசம் இவ்வளவு உழைச்சி கொண்டே இருக்கிறாரு. ஏரி வேலைக்காரங்க கூட இப்படி உழைக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா எதுக்கு இல்லாத தேவையில்லாத இதை எங்க ஆளு உழைக்கிறதுக்குன்னே வந்து இருக்க பாரு. இது தூக்கி போடு. ஓய் பாரா, அந்த முள்ளு இழுத்துருவோம் பாரு. இந்த முள்ளு தா இங்க ஒரு முள்ளு இருக்குதுல, அந்த முள்ளு இழுத்துட்டு வந்தா இப்படி எரியறதால போட்டுரு. ஓ, சவுந்தர காலில் முள்ளு குத்து கொண்டு உள்ளது. உழைப்பாளி தான். ஊர்ல இருக்கிற காட்டு மக்களுக்கெல்லாம் இவர் ஏரிக்கு தண்ணி வரணும்னு உழைச்சி கொண்டே இருக்கிறாரு.
என் காட்டில் கிணறு தண்ணி வரும்.
அவர் காட்டுல கிணறு வெட்டுறாராம், அதனால ஏரியில தண்ணி கொண்டு வந்து விட போறாரு.
இன்னொரு முள்ள வெட்டி போட மாட்டாங்க. அடுப்பிட்டு
ஊர் மக்களுக்கெல்லாம் இப்போ கேஸ் அடுப்பு வந்ததுலேருந்து, இந்த கரண்ட் அடுப்பு வந்ததுலேருந்து, இந்த விவசாயிங்க முள், இந்த வேப்ப மரம் இதெல்லாம் வெட்டிட்டு போவாங்க, இந்த நொண்ணா மரம்லாம். இப்போ கேஸ் அடுப்பு வந்ததுலேருந்து குடும்பமே கெட்டு போச்சு அதெல்லாம்.
எல்லாம் சீரியல் பார்த்துட்டே.
சீரியல் பார்த்துக்கிட்டே சோத்தாக்கிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டே திங்க வேண்டியது, திங்க வேண்டியது. இதே வேலை பொழப்பா இருக்கிறாங்க. இந்த முள் அந்த காலத்தில் முள் வெட்டி நீட்டாக பாரு, நம்ம சிறு முள் கூட விட மாட்டாங்க அந்த காலத்தில். வேற அடுப்பில் சோறு ஆக்குவாங்க. வெட்டி போட்டால் போதும், ஊர் மக்களே ஏரியில் தான் இருப்பாங்க. இப்போ வெட்டி போட்டால் ஒருத்தர் கூட எட்டி பார்க்க மாட்டேங்கிறாங்க ஏரி பக்கம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கண்டிப்பாக அந்த பெல் பட்டனை அழுத்தி விட்ருங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் காட்டும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye.